நாம் எடுக்கக்கூடிய இந்த தியான பயிற்சியின் வழிமுறையை கண்ணின் நினைவுகளை உயிரோடு ஒன்றி, அதாவது புருவ மத்தியிலே ஒன்றி, புருவ மத்தியின் வழியாக ஈஸ்வரா என்று, ஓம் ஈஸ்வரா என்று, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்குள் உருவாக்க செய்யக்கூடிய, பிரணவமாக்கக்கூடிய சக்தி பெற்ற நாம் எதை பெற வேண்டும் என்று ஏங்கி நம் நினைவை செலுத்துகின்றோமோ, நாம் எண்ணியதை அந்த எண்ணியவாறே நமக்குள் உருவாக்கி தரக்கூடிய நம் உயிரோடு முழுமையாக ஒன்றும் பொழுது அது முக்கண் என்று ஆகின்றது. சிவனுக்கு நெற்றிக்கண் என்றும் சொல்வார்கள். ஆக இந்த முக்கண் வழியாக துருவ நட்சத்திரத்தின்பால் நம் நினைவுகளை செலுத்தி நம் உயிரையும் துருவ நட்சத்திரத்தையும் ஒரு நேர்கோடாக இணைத்து துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் பேரருள் பேரொளி உணர்வுகளை அது எந்த அளவிற்கு நாம் ஆசைப்பட்டு ஏங்கி அதை பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்குகின்றோமோ அதற்கொப்ப அந்த ஒளி அலைகள் நம் உயிரில் இருக்கக்கூடிய காந்த சக்தியால் அது கவரப்பட்டு, ஆங்கிலத்திலே சொல்லும் பொழுது எக்கோ என்று சொல்லலாம், அதாவது அதிர்வு. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நான் இப்பொழுது சொல்லாக சொன்னாலும் நீங்கள் நினைவை செலுத்தப்படும் பொழுது இந்த உணர்வின் அலைகள் நமது குரு எந்த துருவ நட்சத்திரத்தை அவர் உற்று நோக்கி அந்த சக்திகள் அவர் தமக்குள் விளைய வைத்து அந்த பேரருள் பேரொளியாக ஒளியான அணுக்களாக உபதேச வாயிலாக நமக்குள் பதிவு செய்து அருஞான வித்தாக பதிவு செய்தாரோ அந்த துருவ நட்சத்திரத்தோடு இந்த உணர்வலைகள் மோதி எக்கோ ஒரு இசைக்கருவியை தட்டினால் எப்படி அதிலிருந்து ஒளி நாதங்கள் கிளம்புகின்றது, இதை போல் இந்த துருவ நட்சத்திரத்தில் நம் நினைவுகள் உணர்வுகள் மோதும் பொழுது அதிலிருந்து எக்கோவாக இந்த நீல நிற ஒளி கற்றைகள் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான நிலையில் தன் இன மக்கள் அனைவரும் தான் கண்டுணர்ந்த, தான் பெற்ற, தான் நஞ்சை ஒளியாக மாற்றிய அந்த சக்திகளை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று, நமக்கெல்லாம் அது கிடைக்க வேண்டும் என்று அவன் எந்த உணர்வோடு அந்த அலைகளை பாய்ச்சி கொண்டிருக்கின்றானோ அந்த அலைகள் இப்பொழுது நம் ஈர்ப்பிற்கு வரும். நாம் புருவ மத்தியில் ஈஸ்வரா என்று எண்ணினாலும் குரு நமக்குள் ஆழமாக பதிவு செய்த அந்த துருவ நட்சத்திரத்தை நாம் நினைவு கொண்டு வர வேண்டும். அதான் ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருதேவா என்றால் எதை நமக்குள் ஆழமாக பதிய வைத்திருக்கின்றோமோ அதையே மீண்டும் நாம் நினைவு கொண்டு வந்தால் அதுவே குருவாக இருந்து ஒரு குரு தன் சீடர்களுக்கு எப்படி சரியான பாதையை காட்டி அவர்களை தன் வழிக்கு அதை அழைத்துச் செல்வாரோ, இதை போன்று நாம் நமக்குள் பதிவு செய்த அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் உயிரால் உருவாக்கப்பட்டு அதுவே நமக்குள் குருவாக நின்று நம்மை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியாக நமக்குள் நம் உடலை உருவாக்கிய அணுக்களை குரு பெற செய்யக்கூடிய சக்தியாக நம்ம உயிரே அந்த வழியை அமைத்து தரும். ஆக இங்கே நம் உயிர் வேறல்ல, ஞான குரு வேறல்ல, மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் வேறல்ல, அந்த அகஸ்தியர் வேறல்ல, துருவ நட்சத்திரம் வேறல்ல என்ற நிலையில் ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுது புருவ மத்தியிலிருந்து நம் நினைவுகள் துருவ நட்சத்திரத்திற்கு அது இணைந்த நிலையாக நம் குருவையும் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரையும் அது இணைந்த நிலையாக குரு துணை இல்லாமல் நாம் அந்த மிக மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களை நாம் பெற முடியாது. அவர் பதிய வைத்ததை நாம் மீண்டும் மீண்டும் நினைவு கொண்டு வந்து அதை பெற வேண்டும் என்று இயங்கும் பொழுதுதான் அந்த சக்திகள் நாம் அபரிதமாக பெற முடிகின்றது. அந்த குரு வழி நமக்குள் அது அருள் வழியாக மாறுகின்றது. இப்பொழுது நாம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு இந்த உயிர் வழியாக, குரு வழியாக, அருள் வழியாக நாம் இப்படித்தான் சுவாசித்து நம் உடலை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை நாம் பெறச் செய்கின்றோம்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் சிறுகுடல் பெருங்குடல் முழுவதும் படர்ந்து சிறுகுடலையும் பெருங்குடலையும் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. நம் குரு உபதேசிக்கும் பொழுது அழுத்தம் என்று ஒரு வார்த்தையை அதற்குண்டான விளக்கமாக எலக்ட்ரானிக் உணர்ச்சிகள், நம்முடைய அழுத்தம் நம்முடைய உணர்ச்சிகள் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் துருவ நட்சத்திரத்தின்பால் நம் குருவின்பால் அந்த அழுத்தம் அந்த உணர்ச்சிகள் அதிகமாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நம் நினைவுகள் துருவ நட்சத்திரம், அதாவது விண்ணிலே இந்த அழுத்தம் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு பின் புருவ மத்தியிலே அந்த அழுத்தம் இருக்க வேண்டும். அதற்கு பின் தான் நம் உடலுக்குள் நினைவை செலுத்தி உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும் என்று நாம் நினைவை செலுத்த வேண்டும். நமது உயிர் எதை வலுவாக, எதை அழுத்தமாக, எதை கூர்மையாக எண்ணுகின்றோமோ அதற்குத்தான் விஷ்ணு வரம் கொடுக்கின்றான் என்று சொல்வது போன்று நமது உயிர் அதற்குத்தான் வரம் கொடுக்கும். நம் உடலை பற்றியோ, உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பற்றியோ, அதற்குள் இருக்கக்கூடிய அணுக்களை பற்றியோ, அல்லது வாழ்க்கையில் நடந்த நிலைகளை பற்றியோ அதில் அழுத்தம் அதிகமாக இருந்தால் நம்முடைய நினைவுகள் அங்கேதான் செல்லும். ஆக நாம் பெற வேண்டிய சக்தி துருவ நட்சத்திரம். அதை இழுத்து கவர வேண்டிய அந்த வழி நமது உயிர் வழி புருவ மத்தி. ஆகவே அழுத்தம் துருவ நட்சத்திரத்திலும் நம் புருவ மத்தியிலும் அதிகமாக இருந்து எங்கள் சிறுகுடல் பெருகுடல் உருவாக்கிய அணுக்கள் அந்த சக்தி பெற வேண்டும் என்று நாம் நினைவை உள்ளே செலுத்தினாலே போதுமானது. நம் குரு நம் சிறுகுடல் பெருங்குடலை உருவாக்கிய அணுக்களுக்கு அந்த சக்தியை பெற வேண்டும் என்று அங்கிருந்து எடுத்து பாய்ச்சக்கூடிய அந்த உணர்வுகள், அவர் உணர்வோடு அந்த அலைவரிசை என்று சொல்வார்கள். அந்த அலைவரிசையோடு ஒன்றும் பொழுது அந்த உணர்வு மாறாது நாம். அதனால்தான் குருவின் துணையால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுவோம் என்று நாம் தியான வாசகமாக சொல்லுகின்றோம். தியான வாசகமாக சொன்னதை இப்பொழுது நாம் உணர்வோடு குருவோடு இணைந்த நிலையில், உயிரோடு இணைந்த நிலையில், துருவ நட்சத்திரத்தோடு இணைந்த நிலையில் அந்த சக்திகளை நம் சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கிய அணுக்களுக்கு இணையச் செய்கின்றோம். அந்த அணுக்களை பெறச் செய்கின்றோம்.
இந்த முறைப்படி செய்யும் பொழுது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வுகள் நமக்குள் இணைவதை நம் புருவ மத்தியிலே அது இழுக்கப்படும் பொழுது அங்கே ஒரு விதமான அரிப்போ அல்லது அந்த உணர்வலைகள் மோதும் பொழுது வெளிச்சங்களோ ஒளி அலைகளோ ஒரு மின்சாரம் நம் உடலிலே பாய்வது போன்று அந்த அலைகளை உயிர் அது ஈர்க்கும் பொழுது அந்த உணர்வுகளை நாம் அறிய முடியும், ஒளி அலைகளை காணவும் முடியும். உடலுக்குள் அந்த அலைகள் சுழன்று வருவதையும் நாம் உணர முடியும்.